பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில அத்தனை பேருக்கும் அவர் அந்த பிற்படுத்தப்பட்ட ஒரு சாதாரண எளிய பிள்ளைகளுக்கு இங்கே இடம் அளித்து அவர்களுக்கு இலவச கல்வியை தந்திருக்கிறார். தெரியல கார அதாவது வந்து ச- சாப்பாட்டுக்கும் வழி இல்ல, ச- பஞ்சிக்கும் வழி இல்லை, அது காரணையும் அறியார் என்று பாரதி வேதனைப்படுவானே, அதை போல நல்ல மனிதர்களை அடையாளப்படுத்த வேண்டும் என்பது சில நேரத்தில் மிஸ் ஆயிரும். அதற்காக அந்த மனிதனுடைய ஆற்றலும் பேராற்றலும் வீழ்ந்து விடுமா? வீழ்ந்து விடாது.
வந்தாயையா வந்தாயையா, வாழ்வை மீண்டும் தந்தாயையா.